ஹலோ, ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காய் காடெலாம் ஓஞ்சிருச்சு. புடலங்காய் வந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ சுத்தமாக ஓஞ்சிருச்சு. அதனால் மாட்டை கட்டி மேய்ச்சிட்டு இந்த குச்சியெல்லாம் பிடுங்கி கொளுத்தி விட்டுட்டு, இது மாதிரி கொளுத்தி விட்டு மறுபடியும் உழவு ஓட்டி உளுந்து தெளிக்கலான்னு இருக்கோம். இது ஒரு திருப்பு ஓட்டினார் எங்கள் அப்பா. உழவு ஓட்டி மறுபடியும் காடு காஞ்சி போச்சு அப்படின்ட்டு இப்போ தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு, சேடல் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு எங்கள் அப்பா உரம் போட்டாங்க பார்த்தீங்களா? இங்க பாருங்க, கருது வந்துருச்சு எல்லாமே. அப்படியே பரவாயில்ல, அங்கங்கே கருதாக இருக்குது. பார்த்தீங்களா? இன்னும் ஃபுல்லாக கருது வரல, அப்படியே பரவாயில்ல, இப்போ தான் வந்திருக்கு கருது. இது நாளைக்கு உழவு ஓட்டி நாளான்னைக்கு விதை நெல் போட்டுருவோம். கயிறு பிடிச்சி வரிசை வரிசையாக. இப்போ தான் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு கருது. பார்க்கவே அழகாக இருக்குது. இங்கிட்டு எள்ளு செடி காடு. எள்ளு கொஞ்சம் இப்போ சரியில்லை இந்த வாட்டி. மழை பெஞ்சவும் ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்குது. எள்ளு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த எள்ளு செடி கொஞ்சம் நல்லாயிருக்கு. இந்த குண்டில் தான் கொஞ்சம் மோசமாக போயிடுச்சு, சரியில்லை. இந்த குண்டு அழகாக இருக்குது. ஏதோ பரவாயில்ல. மழை பெஞ்சிரவும் சரியில்லை, ஆனால் ஏதோ பரவாயில்ல. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மூலையில் அது நல்லா கருது வந்துருச்சு. அது தன்வி, இது வந்து குருவநாத்து. இந்த நெல். கொத்தரஞ்செடி ஊனியிருந்தாங்க, அதிலலாம் பில்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. பில்லு நிறையா இருக்குன்ட்டு பிடுங்கி கொத்தரஞ்செடி ஓஞ்சிருச்சு. அதெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டு இப்போ மறுபடியும் விதை ஊனலான்ட்டு பில்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா பில்லு அள்ளி கட்டிக்கிட்டு இருக்காரு.
இங்கிட்டலாம் இல்லையே.